எந்த லூசுப்பய மகன் சொல்லி எந்த லூசுப்பய மகன் செஞ்சானோ இந்த படுபாதக செயலை, நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பாளர் தம்பி சேவியர்குமார் அவர்களை பட்டப்பகலில் படுகொலை செஞ்சது இந்த திமுக ஆட்சியில் தான். அந்த படுகொலையை தடுக்கிறதுக்கு இந்த முத்துவேல் கருணாநிதி மகன் மு க ஸ்டாலின் அரசால் முடியலை. தம்பி தீபக் பாண்டியன் அவர்களை திருநெல்வேலியில் பட்டப்பகலில் வெட்டி படுகொலை செஞ்சது இந்த திமுக ஆட்சியில் தான். அந்த படுகொலையை தடுக்கிறதுக்கு இந்த முத்துவேல் கருணாநிதி மகன் மு க ஸ்டாலின் அரசால் முடியலை. அண்ணன் ஜெயக்குமார் அவர்களை ஒரு காங்கிரஸ் கட்சியின் பிரமுகர் என்றும் கூட பார்க்காம படுகொலை செஞ்சது இந்த திமுக ஆட்சியில் தான். அந்த படுகொலையை தடுக்கிறதுக்கு இந்த முத்துவேல் கருணாநிதி மகன் மு க ஸ்டாலின் அரசால் முடியலை. நம்ம அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பட்ட பகலில் ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் என்றும் கூட பார்க்காம வெட்டி படுகொலை செஞ்சது இந்த திமுக ஆட்சியில் தான். அந்த படுகொலையை தடுக்கிறதுக்கு இந்த முத்துவேல் கருணாநிதி மகன் மு க ஸ்டாலின் அரசால் முடியலை. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தை கொடுத்து நம்ம தாய் தமிழ் உறவுகள் அறுபத்தஞ்சு பேரை கொன்று குமிச்சது இந்த திமுக ஆட்சியில் தான். அந்த கள்ளச்சாராயத்தை தடுக்கிறதுக்கு இந்த முத்துவேல் கருணாநிதி மகன் மு க ஸ்டாலின் அரசால் முடியலை. கள்ளச்சாராயத்தை தடுக்க முடியலை, கஞ்சாவை நிறுத்த முடியலை, போதைப்பொருள் கடத்துதல் கும்பலை விரட்டி அடிக்க முடியலை, மேலே மேலே வளவில் உள்ள அந்த தீண்டாமை சுவரை உடச்சி எறிய முடியலை. நம்ம வேங்கை வயலில் மக்கள் குடிக்கிற குடிநீரில் மலத்தை கலந்தவனை கண்டுபிடிச்சி சட்டத்தின் முன்னாடி நிறுத்துறதுக்கு இந்த முத்துவேல் கருணாநிதி மகன் மு க ஸ்டாலின் அரசால் முடியலை. நீட்டை நீக்க முடியலை, கச்சத்தீவை மீட்க முடியலை, காவிரி நீரை கொண்டு வர முடியாத இந்த முத்துவேல் கருணாநிதி மகன், கையாலாகாத முத்துவேல் கருணாநிதி மகன் அவங்க அப்பாவுக்கு மணிமண்டபம் கட்டவும், அவங்க அப்பாவுக்கு நினைவு மண்டபம் கட்டவும், அவங்க அப்பா பேரில் நூலகம் அமைக்கவும், அவங்க அப்பா பேரில் சாலைகள் அமைக்கவும் எங்கள் அப்பன் ஆத்தா கட்டின வரிப்பணத்தை பயன்படுத்துவேன் அப்படின்னு சொன்னால், ஏண்டா பயன்படுத்துகிறீங்க அப்படின்னு நாங்கள் கேட்டால் எங்கள் மேலேயே நீங்கள் வழக்கு போடுவீங்களா? எங்கள் எங்கள் அப்பன் ஆத்தா கொடுத்த வரிப்பணத்தில் கருணாநிதிக்கு சிலையா? எங்கள் அப்பன் ஆத்தா கொடுத்த வரிப்பணத்தில் கருணாநிதிக்கு மணிமண்டபமா? இருக்கட்டும் இருக்கட்டும்.